வணக்கம் நண்பர்களே. இந்த படத்திற்க பிரிவு தான் இன்றைக்கி வந்து கோமாரி, அதாவது வாய்க்கானை அப்படின்னு சொல்லுவோம், வாய்க்கோமாரி. அது இதுக்கு இன்றைக்கி அந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கி வந்து அதுக்கான முதலுதவி, தற்சமயம் முதலுதவி மருத்துவமாக வெற்றிலை, மிளகு, உப்பு, பூண்டு, மஞ்சள் அந்த கலவையை இப்போ தான் அரைச்சி இந்த கையில் வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்தில் இதை பிடிச்சி போட்டுருவேன். பாருங்கள், அதை வாயிலுடைய புண்ணு இருக்க பிரச்சனையினால் அப்படியே மேய முடியாமல் படுத்துருக்குது. இதில் இருந்து என்ன கருத்து சொல்ல வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ என்னை சார்ந்து உள்ள சக நண்பர்கள் என்னை பார்த்து அந்த மருத்துவத்தை செய்வதற்கு அவர்களுக்கு அவ்வளவு ஒரு சிரமம். ஏன்னா வந்து இந்த மூலிகை மருத்துவம் அப்படிங்கிறது உடல் உழைப்பு மட்டும்தான். பணச்செலவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டுக்கு அதிகபட்சமாக ஒரு 5 ரூபாய்க்கு மேலே வராது. நீங்கள் ஒரு எந்த ஒரு மருத்துவம் உங்களுக்கு பிடிச்சிருந்து செஞ்சாலும் அந்த மருத்துவத்தோடு நான் பின்வருமாறு அந்த குறிப்பிடக்கூடிய மருத்துவங்களை நீங்கள் செய்யல 100% பூரண குணமடையுது. இப்போ எனது நண்பர் அந்த மாதிரி 2 ஆட்டுகளுக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டு, அருகில் உள்ள நண்பர் தான், மிக மிக அருகில் உள்ள நண்பர் தான், அந்த பிரச்சனை ஏற்பட்டு இந்த வைத்திய முறையில் முறையாக கடைப்பிடிக்காமல் 2 ஆடுகள் இறப்புக்கான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது, இறந்துருச்சு. கிட்டத்தட்ட 2 ஆட்டுகளுடைய மதிப்பே வந்து ஒரு 25,000 ரூபாய். ஏன் இந்த அலட்சிய போக்கு உங்களுக்கு? சாதாரணமாக நீங்கள் உங்களுடைய விருப்பப்படியே உங்களுடைய விருப்பத்துக்கே நான் விட்டு விடுகிறேன். எந்த மருத்துவம் வேணாலும் மேற்கொள்ளுங்கள். அதோடு கூடுதலாக நான் சொல்லக்கூடிய இந்த மருத்துவம், அதாவது வெற்றிலை, மிளகு, உப்பு, பூண்டு, மஞ்சள், இதை முதலுதவியாக கொடுத்துட்டு நோயுடைய தாக்கம், அதாவது இந்த மருத்துவத்தை செஞ்ச உடனே வந்து 2 நாளில் வந்து இது குணமாயிரும். என்னுடைய அனுபவத்தில் குணமாயிருக்கு என்னுடைய ஆட்டுகளுக்கு. மேற்கொண்டும் குணமாகவில்லை என்று சொன்னால், அதாவது ஜீரகம், வெந்தயம், மஞ்சள், பூண்டு, நாட்டு சர்க்கரை, தேங்காய் திருவல், அந்த கோமாரிக்காக அடிக்கடி சொல்லக்கூடிய அந்த பொருட்கள்லாம் அரைச்சி தினசரி காலை மாலை கொடுக்கையில் அந்த குடல் புண் வாய் வழியாக இரைப்பையில் வழியாக அந்த இருக்கக்கூடிய உள்ள உள்ள புண்கள்லாம் வந்து விரைவில் குணமடைஞ்சு சகசமாக மேய்ச்சல் நிலைக்கு வந்துடும். இந்த முறையை நீங்கள் கடைப்பிடிச்சிக்கலாம். எந்த ஒரு கோமாரி எவ்வளோ ஒரு தாக்கமாக இருந்தாலும் முழுமையாக குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. அதனால் நண்பர்களே, நான் சொல்லக்கூடிய என்னுடைய அனுபவத்தில் இது வந்து ஒரு உணவே மருந்து அப்படிங்கிற முறையில் தான் என்னுடைய மருத்துவம். இதை நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத விட வந்து மூலிகை மருத்துவ நிபுணர்களிடமிருந்து முழுமையான ஆலோசனை பெற்ற பிறகு அவர்களிடமிருந்து நான் கற்றுக்கொண்ட விஷயங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது என்னுடைய அவங்கள சொல்லக்கூடிய முழு தகவலையும் உள்வாங்கி கொண்டு என்னுடைய ஆட்டுகளுக்கு அந்த மருத்துவத்தை செஞ்சு வெற்றி கண்டதன் பேரில் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். முழுமையாக 100% இந்த வாய்க்கோமாரிலேருந்து என்னுடைய ஆட்டுகளை நான் காப்பாற்றிருக்கிறேன். கடந்த காணொலியில் இதை பற்றி நிறையா பேசியிருக்கேன், நிறைய விளக்கங்கள் கொடுத்துருக்குறேன். அதனால் வந்து நண்பர்கள் வந்து எப்போ ஒரு ஆட்டுக்கு இந்த கோமாரி பிரச்சனை வந்தாலும் உங்களுடைய அனுபவப்படியே நீங்கள் மருத்துவம் செய்யுங்கள். இந்த கூடுதலாக இந்த வாய்வழி மருத்துவம், அதாவது உணவே மருந்துன்னு சொல்லக்கூடிய இந்த உணவு தான், இந்த மருந்துன்னு சொல்கிறத விட உணவே மருந்து அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மருத்துவத்தை நீங்கள் சேர்த்து செய்யுங்க. நான் சொல்லக்கூடியது வந்து வாய்வழி மருத்துவம். எல்லாமே அரைச்சி துவையல் பதத்தில் அந்த கரைச்சி ஊற்றாமல் சப்பு கொடி சாப்பிட கொடுத்துட்டீங்கன்னா அந்த வாய்ப்புண் குடல் புண் எல்லாமே குணமாயிரும். இப்போ அதனுடைய கலவை தான் இப்போ நான் கையில் வச்சுருக்கிறேன். அதை இப்போ பிடிச்சி போடணும். இது கண்டிப்பாக இன்றைக்கு இந்த சூழல் அது படுத்திருக்குது. கண்டிப்பாக நாளை மறுநாள் மேய்ச்சலுக்கு ஆரம்பிச்சிடும் அப்படின்னு எனக்கு ஒரு முழுமையான நம்பிக்கை இருக்குது. அதனால் நண்பர்கள் உங்களுக்கு அவசியம் ஏற்படையில் சிரமம் பாராது. ஏன்னா ஒரு பொருளை எடுத்து நம்ம வந்து அம்மியில் வச்சு அரைச்சி போடணும்னா எல்லாருக்கும் அலுப்பாக தான் தெரியும். ஏன்னா நம்மளுடைய சிரமங்களை பார்த்தா நம்மளுடைய பொருள்களை பாதுகாப்பது கஷ்டம். அதனால் நண்பர்கள் வந்து இந்த பிரச்சனைக்கு முழுமையாக நிரந்தர தீர்வு என்பது கூடுதல் மூலிகை மருத்துவ உதவி மட்டும்தான் வெற்றி கொடுக்குது என்னுடைய அனுபவத்தில். நண்பர்கள் நீங்கள் உங்களுக்கு காலத்தின் கட்டாயத்தில் அவசியம் ஏற்படையில் இந்த மருத்துவத்தை செய்து பாருங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் இந்த ஆட்டுடைய அடுத்த கட்ட நிலை, அதாவது இந்த மருத்துவத்துக்கு பிறகு அடுத்த கட்ட நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்னும் ஓரிரு தினங்களுக்குள் இது குணமாகிவிடும். அதற்கு பிறகு இந்த காணொலியை உங்களுக்கு தொடர்ச்சியாக நான் காட்டுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.